நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த நிகழ்ச்சியில சொன்னேன்னு எனக்கு தெரியல. மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இதை நான் சொல்வதுண்டு. நீங்கெல்லாம் நினைக்கலாம், இவங்கெல்லாம் டாக்டர் படிச்சுட்டாங்க, இவங்கெல்லாம் பெரிய தலைவரோட மகளா பிறந்து வளர்ந்துருக்காங்க, இவங்களுக்கு எல்லாமே ஈஸியா கிடைச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் கஷ்டம். அதாவது உங்களை மாதிரி நானும் போட்டியில கலந்துக்குவேன், நல்லா ஓரளவுக்கு பேசுவேன். ஓரளவுக்கு பேசுறது எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க மருத்துவம் தானே படித்திருக்கிறீர்கள், ஆனால் தமிழ் நன்றாக பேசுகிறீர்களே, தமிழ் கற்றதனால் தமிழ் பேசுகிறீர்களா என்று கேட்பார்கள். நான் சொல்வேன், தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன். ஆக கொஞ்சம் உங்களை மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லா போட்டியிலையும் போய் கலந்துக்குவேன். சரி, ஓரளவு நல்லா பேசின உடனே தமிழிசை அப்படின்னு முதல் பரிசுக்கு எழுதி வச்சிருப்பாங்க. ஜட்ஜஸ்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. எங்க டீச்சர் சும்மா இல்லாம, இந்த பொண்ணு யார் தெரியுமா, குமரி அனந்தனோட பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உடன் படால்னு அடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பொண்ணா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம் அப்படின்னு. ஆக இன்னார் மகள் என்பதற்காக பல நேரங்களில் பரிசு என்னை விட்டு நழுவி போயிருக்கிறது, எனக்கு கிடைக்காம. ஆக அதனால நீங்க நினைக்கலாம், ஓ இன்னாரோட மகள், இன்னும் சொல்ல போனா இன்னாரோட மகளா இருந்து முன்னுக்கு வருவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவோம். ஆனா அவங்க அன்னாரோட மகள் இன்னாரோட மகள் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஒன்று என் தந்தையே என்னை பெருமையாக சொன்னது, இன்னார் மகள் என்ற பெயரை இன்னாரின் தந்தை என்று என்னை சொல்ல வைத்திருப்பது உனது திறமை. எங்க அப்பா எப்பவுமே ஒரு நாள் நான் வந்து எதுக்கு நல்லா படிக்கணும்னா, இப்போ தெலுங்கானால தான் என் கூட இருக்காங்க, உங்களுக்கு 90 வயது, ஆனா தமிழகத்திற்கு வரணும் வரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் நான் அவங்கள பார்க்க போகும்போது என்கிட்ட கேட்டாங்க, மகளே முதல் பெண் ஆளுநர் யாருமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அவங்க நான் ஒரு வேளை சொல்ல மாட்டேன்னு நினைச்சிட்டு, இல்லப்பா மரியாதைக்குரிய சரோஜினி நாயுடுன்னு. கைத்தட்டி பரவாயில்லை, என்னுடைய மகள் என்பதை நீ நிரூபித்து விட்டாய் என்றாங்க. அப்ப இந்த மாதிரி குவிஸ் இப்ப கூட நடக்குது, தெரியலன்னா பிரச்சனை எனக்கு. ஆக உடனே கேட்ட உடனே, பரவாயில்லையே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு. இல்லப்பா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சதுனால தான் நான் ஆளுநர் ஆனேன்னா, உங்க மகளா இருந்துட்டு தெரியலன்னா நான் வேகமா நடை போடணும். ஆக இது போட்டி மிகுந்த உலகம்.